natrinai padal. நெய்தல் புலவுநீர்ச் சேர்ப்பன் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை தலைமகன்சிறைப்புறமாக தலைவி தோழிக்கு உரைப்பாளாய்ச்சொல்லியது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவன். நோய் அலை கலங்கிய மதன் அழி பொழுதில் காமம் செப்பல் ஆண்மகற்கு அமையும். யானே பெண்மை தட்ப நுண்ணிதின் தாங்கி கை வல் கம்மியன் கவின் பெறக் கழா மன்னாப் பசு முத்து ஏப்ப குவிந்த புன்னை அரும்பிய புலவு நீர்ச் சேர்ப்பன் என்ன மகன்கொல் தோழி தன்வயின் ஆர்வம் உடையர் ஆகி மார்பு அணங்குறு நரை அறியாதோனே. தோழி காமநோயானது நிலைகுலைத்தலாலே கலக்கமுற்ற வலியழிந்த பொழுதில் அன்போடு வந்து அருகிலிருந்து நயமொழி கூறி ஆற்றுவித்தல் ஆண்மகனுக்குரிய சிறந்த பண்பாகும். அங்ஙனம் யான் காமநோயால் வருந்திய பொழுது நம் காதலன் அருகு வந்திருந்து ஆற்றினானுமல்லன்; கைத்தொழில் வல்ல கம்மியன் அழகு பொருந்தக் கழுவித் தூய்மை செய்யாத பசிய முத்து தனது மிக்க ஒளியை மறைத்துக் காட்டினாற்போல யானும் புணர்ச்சியால் நிகழ்ந்த மிக்க நலனைப் புலப்படாமல் அரிதாகத் தாங்கி என் பெண் தன்மையாலே தகைத்துக் கொள்ளும்படியாக அலராமற் குவிந்த பூங்கொத்துக்களையுடைய புன்னையின் கண்ணே புலவு நாற்றத்தையுடைய நீர் தெறித்தலான் மலர்ந்த கடற்கரைத் தலைவனாகிய முன்னமே அவன்பால் ஆர்வமுடையேனாக வேண்டி அவனது மார்பால் வருத்தமுற்ற என் இயல்பை அறியாத காதலன் என்ன மகன் எனக் கூறப்படுவானோ? natrinai padal தலைவியின் ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறது. காம நோயால் வாடும் தலைவி, ஆண்மகன் ஆறுதல் கூறாததால் வருந்துகிறாள். கைவினைஞன் தீட்டாத முத்து போல, தன் பெண்மையால் புணர்ச்சியின் நன்மையை மறைத்து, கடற்கரைத் தலைவன் மீது ஆர்வம் இருந்தும் அவன் தன் நிலையை அறியாததால் அவனை மகனாகக் கருதுகிறாள். இது தலைவனின் அறியாமையையும் தலைவியின் ஏக்கத்தையும் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.